எல்லாருக்கும் நமஸ்காரம். நேத்தி நடந்த யாகத்தில் வந்து குருநாதர் சொன்ன விஷயங்கள் சில விஷயங்கள் நோட் பண்ணியிருந்தேன். வேத ஞானம் வந்து அனந்த ஞானம். சில ரிஷிகள்லாம் வந்து கஷ்யப்ப மகரிஷி, பரத்வாஜ மகரிஷி இவங்கெல்லாம் வந்து முந்நூறு வருஷங்கள் தவம் செஞ்ச பிறகு வேதத்தில் அத்தியனம் பண்ணி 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 கடைசியில் என்ன சொன்னாங்கன்னா, அனந்தாவை வேத, வேதம் வந்து அனந்தம், முடிவில்லாதது வேதம். அதாவது வேதத்திலிருந்து என்னால் திருப்தி அடைய முடியாது, அது அனந்தமான ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சரீரத்தை தியாகம் செய்து விட்டார்கள். வேதத்தில் வந்து அனந்த ஞானம் இருக்குது. இந்த வேத ஞானத்தை வந்து எல்லா உலகத்திற்கும் நம்ம வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளவு நம்ம வேத ஞானத்தை எடுத்து சொல்ல வேண்டும். நம்மளுடைய வந்து நம்மளுடைய உடம்பால், மனசால், பிராணத்தால் வந்து வேத அன்னைக்கு சேவை செய்ய வேண்டும். இந்த ஞானத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கிரகிச்சுண்டு அதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் அதர்வேத மந்திரம் சொல்லி சில ஆவுத்திகள் போட்டு ஒரு ஒன் ஒன்று ரெண்டு அதர்வேத மந்திரத்தை சொன்னார், எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்தகாய மிருத்யவே நமகன்னு வரும் அந்த மந்திரம் எட்டாவது காண்டத்தில். மிருத்யவே நமக, மிருத்யு வந்து மிகப்பெரிய கிளேஷம், அபினிவேஷம்னு வரும் யோக சூத்திரத்தில். இந்த மிருத்யுக்கு வந்து இறப்புக்கு, மரணத்திற்கு வந்து தூரத்திலிருந்து நமஸ்காரம் பண்ணு. ஹே மரணமே, எங்கிட்ட வந்துடாத நீ. அதாவது எல்லாரும் ஒரு நாள் இறந்து தான் ஆக வேண்டும். ஆனால் என்கிட்ட டைம் என்ன டைமில் வரணுமோ அந்த டைமில் வா. நூறு வயசு நான் வாழ்ந்த பிறகு எங் எனக்கு மிருத்யு வர வேண்டும், மரணம் ஏற்பட வேண்டும். அல்ப ஆயுவில் நான் சாகக்கூடாது. அந்தகாய மிருத்யவே நமக. அந்தகாயக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. இறைவன் ஒரு அர்த்தம் இருக்குது, இன்னொரு அர்த்தம் அந்தகாயனா மரணிக்கும் சமயம் வரும்பொழுது எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும். அதாவது முழு ஆயுட்காலம் நான் வாழ்ந்த பிறகு அந்த காய, இந்த சரீரத்தை நான் சுபாவமாக நான் இந்த சரீரத்தை விடும்பொழுது எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும், அப்படி ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். இன்னொரு அர்த்தம் அந்த காயனா பரமேஸ்வரன். ஹே பரமேஸ்வரா, நீ வந்து என் என்கிட்ட இருக்கிற மிருத்யு ரூபி கிளேசத்தை வந்து நமஸ் நமஸ்கார், நான் ஒன்றை நமஸ்காரம் பண்ணுறேன், மிருத்யு என்கிட்ட எடுத்துன்னு போயிடு, எனக்கு சீக்கிரம் மரணம் வேண்டாம், நான் ரொம்ப நாள் தவம் செய்ய வேண்டும். அதனால் வந்து மிருத்யு சீக்கிரம் வரக்கூடாது அப்படிங்கிற பிரார்த்தனை உங்கள் மனசில் இருக்கணும். அது அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தில் தாத்பரியம் என்னென்னா, இந்த மிருத்யு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா முக்கியமான விஷயம் வந்து பிராண சாதனம், பிராணாயாமம், பிரம்மச்சரியம், இந்திரியங்களுடைய கட்டுப்பாடு.
அப்புறம் குருநாதர் வந்து முக்கியமான விஷயம் சொன்னார். இறைவன் வந்து எப்படி நீ ஆயுட்காலத்தை வந்து வளர்த்துக்க வேண்டுங்கிற ஒரு ஞானத்தை வந்து வேதத்தில் கொடுத்துருக்காரு. தமேவ விதித்வாதி மிருத்யுமேதி நான்யப் பந்தா வித்யதே அயனாய. ஒன்று மிருத்யுவை வந்து வெல்ல வேண்டும், ரெண்டாவது மிருத்யு வந்து சீக்கிரம் வரக்கூடாது. இது ரெண்டு தான் நம்மளுடைய வாழ்க்கையோட எய்மு. மிருத்யுவை மரணத்தை வெல்வது தமேவ விதித்வாதி மிருத்யுமேதி, இறைவனை உணர்ந்த பிறகே, இறைவனை அறிந்து கொண்ட பிறகு மட்டுமே நம்ம வந்து மிருத்யுவை வெல்ல முடியும். மிருத்யு நம்ம கிட்ட வராமல் இருக்கணும்னு நம்ம உயிரோட வாழறோம், சீக்கிரமாக இறக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணோம்? ஒன்று இறைவனுக்கு நமஸ்காரம் செய்ய வேண்டும், ரெண்டாவது இந்திரியங்களை கட்டுப்பாடு செய்ய வேண்டும், மூன்றாவது பிராணாயாமம் செய்ய வேண்டும். பிராணசாத அந்த மந்திரத்தில் வந் வந்தது பிராணம் அபானம், அப்புறம் சூரியன். காலம்பரை எழுந்த உடனே சூரிய சூரியனுடைய அந்த கதிர், அந்த வெப்ப கதிர் நம்ம உடம்புல ஒரு அஞ்சு நிமிஷமாவது படணும். அந்த மந்திரத்தில் வருது. குருநாதர் சொல்கிறாரு, அஞ்சு நிமிஷம் போய் சூரிய ஒளியில் உட்காருங்க, அஞ்சு நிமிஷம் சந்திர ஒளியில் உட்காருங்க, பிராணாயாமம் செய்யுங்க, மாமிச உணவு சாப்பிடாதீங்க. அப்போ உங்களுடைய ஆயுட்காலம் வளர்ந்துவிடும், நீண்ட ஆயுட்காலம் ஏற்படும். அப்புறம் முன்னூறு முக்கியமான விஷயம், குருவன்னி வேக கர்மாணி, சுப கர்மங்கள். வாழ்க்கையில் வைதிக சுப கர்மங்கள் செய்ய வேண்டும். வைதிக சுப கர்மங்கள் செஞ்சால் நம்ம மிருத்யு சீக்கிரம் வராது. வேதத்தை விட்டு மற்ற கர்மங்களை செஞ்சால் மிருத்யு சீக்கிரம் வந்துடும். அப்புறம் வீட்டில் இருக்கீங்க, சண்டை போடாமல் இருங்க, ராகத்வேஷத்தை விட்டு இருங்க. வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அண்ணா தம்பிக்குள்ள சண்டை, அக்கா தங்கச்சி சண்டை, அண்ணா தங்கச்சி சண்டை, அக்கா தம்பி சண்டை, இந்த சண்டைகள் வீட்டுக்குள்ளே இல்லாமல் <clears throat> பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வெளியில் போகிறீங்க, வெளியில் நாலு பேரோட சண்டை போடாதீங்க, அன்புடன் இருங்க. பிரேம் சே ரஹோ, அன்போடு இருங்க எல்லாரோடையும். அதே மாதிரி அக்னிஹோத்திரம் செய்யுங்க, யாகங்கள் செய்யுங்க, குருநாதர்கிட்ட போய் வேத ஞானம் கேளுங்க, குருநாதரை வீட்டுக்கு கூப்பிடுங்க. அப்படி குருநாதர் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன், என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா அவரோட இடத்துக்கு போங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆயுட்காலம் வளரும், நீண்ட ஆயுள், தீர்காயுள் ஏற்படும். எல்லாரும் ஒரு ஏக் தின் ஜானா ஹி படேகா, எல்லாரும் ஒரு நாள் இறந்து தான் ஆக வேண்டும். மரணம் வந்து உண்மையான சத்தியம்தான். ஆனால் எப்போ அந்த மரணம் ஏற்பட வேண்டுமோ அப்போ தான் ஏற்படணும். நூறு வயசாவது குறைஞ்சபட்சம் வாழணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். ஆச்சாரியருக்கு சேவை செய்வதன் மூலமாக, குருநாதருக்கு சேவை செய்வதன் மூலமாக, அக்னிஹோத்திரத்தின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, பிராணாயாமத்தின் மூலமாக, பிரம்மச்சரியத்தின் மூலமாக இந்திரியங்களை வந்து கட்டுப்பாட்டுடன் வைத்திருந்தால் நம்மளுடைய ஆயுட்காலம் நூறு வயசு வளரும். அதனால் வந்து மிருத்யுவே நமஹ, ஹே மிருத்யு, தூர உனக்கு தூரத்துலேருந்து நமஸ்காரம் பண்ணுறேன், என்கிட்ட வந்துடாத, இப்போ சத்திக்கு வந்துடாத.
அப்புறம் குருநாதர் என்ன சொன்னார்னா, இறைவனின் நாம நாமத்தை நம்ம வந்து ஜபம் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு இச்சை இருக்க வேண்டும், ஆசை இருக்க வேண்டும். ஸோ அப்போ இறைவனின் நாம ஜபத்தை நம்ம ஜாஸ்தி ஜபம் செஞ்சால் மிருத்யு ஓடி போயிடும், தூரத்திலிருந்து ஓடி போயிடும். அப்புறம் வந்து சாயங்கால வேளையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வெளியில் வந்து நமக்கு நிலா வெளிச்சம் படுற மாதிரி போய் உட்காந்துக்கோங்க. பௌர்ணமி பௌர்ணமி வருது, இல்லை வளர்ப்பிறை இருக்குது, அந்த சமயத்தில் போய் வெளில போய் உட்காருங்க. நிலா வெளிச்சம் வரட்டும் உங்கள் மேலே. காலை வேளை சூரிய வெப்பக்கதிர் நம்ம மேலே படணும். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பட்டா போகிறோம். காலம்பர வேலையில் வெளில போய் உட்காருங்க. ஜிதேந்திரியன், ஜிதேந்திரியன்னா வந்து இந்திரியங்களை வென்றவன், இந்திரியங்களை வென்றவன். கடைசி வரைக்கும் வந்து நம்ம என்ன முயற்சி பண்ணோன்னா நம்மளுடைய இந்திரியங்களை வந்து வெல்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். விஷய விகாரம், விஷயம் வந்து ரொம்ப விஷயம்னா வந்து காம சிந்தனை, காம சிந்தனை வந்து மகா பாவ சிந்தனை. காம சிந்தனையை வந்து ஒழிச்சு கட்டணும் நம்ம. அதுக்கு குருநாதர் சொன்னார், பிரம்மச்சாரியத்தில் வரக்கூடிய ஆனந்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பிரம்மச்சாரியத்தை வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு ஆனந்தம் ஏற்படும். அது ஏன் உங்களுக்கு இது வரைக்கும் ஏற்படலைன்னா உங்களுடைய இந்திரியங்களில் நீங்கள் ஜிதேந்திரனாக மாறலை. ஸோ பிரம்மச்சாரியத்தை வந்து திருடத்தா திருடுக்கரோ திருடுக்கரோனா பிரம்மச்சாரியத்தை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணும், ஸ்ட்ரெங்தன் பண்ணும் உடம்புக்குள்ள. சுவாத்தியாய பண்ணு, தினசரி சுவாத்தியாய பண்ணு, தினசரி நல்ல விஷயங்களை படி. அதே மாதிரி வந்து காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம் மூலமாக நமக்கு துர்கதி ஆகும். ஒன்று சத்கதி, இன்னொன்று துர்கதி. சத்கதினா நமக்கு வளர்ச்சி ஏற்படும், துர்கதினா வந்து உல்டா இறங்கிடுவோம், கீழே இறங்கிடுவோம், கீழே யோனியில் போயிடுவோம். ஸோ அதனால் வந்து இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வச்சுக்கோ. இது மிருத்யுடைய ரகசியம். சீக்கிரம் மிருத்யு வரக்கூடாதுன்னா இறைவனின் நமஸ்காரம், இறைவனின் சேவை, இந்த வேத மந்திரத்தில் சொல்ல எல் சொன்ன எல்லா விஷயத்தையும் நம்ம கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு குருநாதர் சொன்னார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.